கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். உபதேசம் எடுத்துடணும். உபதேசம் நினச்சினே இருக்கிறீங்க. கோவா டூருக்கு போய் ஐயா டான்ஸ் ஆடினார்னு ஒரு வீடியோ வரும். இவங்கிட்ட போய் என்னத்தை உபதேசம் எடுக்கிறது? அரை டவுசர் போட்டுன்னு டீ ஷர்ட்டு போட்டுன்னு கூட ஒரு பொம்பளைங்களா கூட கூத்து வச்சுன்னுக்கிறான். நீங்கள் ரொம்ப ஆழமாக திரும்ப உபதேசம் எடுக்கணும், உபதேசம் எடுக்கணும் உள்ளேருந்து சொல்லணும். புறம்போக்கு கிட்டெல்லாம் போகிறதுக்கு நீ வர ஆழ் மனசு வரைக்கும் போறியா தேவையான்னு கேட்குறேன். ஒரே போராட்டம் ஆகிடும். புறம்போக்கு கிட்ட உபதேசம் வாங்கினான்னா வாங்க கட்டினா இவ்வளோ கேடு கெட்ட ஒரு நான்சென்ஸு கிட்ட. ஏன்னா சாமி கும்பிட்றான்னா ஒரு இமயமலைக்கு போவாங்க, ஒரு ஹரித்துவார் போவாங்க, ரிஷிகேஷ் போவாங்க, இல்லை சொல்கிறது அண்ணாமலையாருக்கு போவாங்க, திருவண்ணாமலைக்கு போவாங்க, கோவாவுக்கு போவாங்களா? குடிகார பையனாண்ட போய் உபதேசம் எடுக்கணுமா? உள்ளேருந்து சொல்லி தெளிவாகி உபதேசம் எடுக்காமையே போயிட்டுவீங்க. உபதேசம் எடுக்கணும்னு தோணிச்சுன்னா கடகன்னு வந்துடுங்க. ஏன்னா இந்த ஆள் மோசக்கார பாவி, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரி இருப்பான், உங்களால் ஒத்துக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். இப்போ கமெண்ட்ல கூட சில பேர் எழுதியிருப்பாங்க, குஷ்டு வந்தால் பேசுவாருன்னுவான். நீங்கள் யாருன்னா ஜாக் டேனியல் வந்து கையில் குத்திட்டீங்கன்னா அப்படியே காமிச்சிட்டு வர வச்சுருவேன். உபதேசம் வாங்குவீங்க. ஒரு செயலை நீங்கள் ஆழமாக நினச்சா செய்யாமல் போயிடுவீங்க, நடந்த மாதிரி கற்பனை வந்துடும். ஒரு செயலை நீங்கள் ஆழமாக நினச்சிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பயங்கர கோபம் இருக்கும். இந்த சமூகத்து மேலே நல்லாவே இல்லையே, நிறைய பிரச்சனைங்க நடக்குது, அரசியல் ஊழல் நடக்குதுன்ட்டு. ஒன்றும் வேணாம், ஒரு சினிமா படம் பார்ப்பீங்க, அதில் காட்சியெல்லாம் காட்டுவாங்க. பார்த்த உடனே வந்துட்டிங்கன்னா அதோட உங்கள் பிரச்சனையே முடிஞ்சிடும். ஏன் சினிமாவில் ஹீரோ சாதிச்சு காமிச்சிட்டாரா இல்லையா? உண்மை கிடையாது. ஆனால் உங்கள் புத்தி என்ன ஆயிடுச்சே? அது மாதிரி உபதேசம் வாங்கிட்டோம் நம்மனே ஆகிடும். நான் வந்து 4000 வீடியோ பார்த்துக்கிறேன், தனியாக உபதேசம் ஒன்று வாங்கணுமா? ஐயா என்ன சொல்கிறார் தெரியுமா? மகிழ்ச்சியாக இருக்க சொல்கிறாரு. இதுக்கு போய் நான் என்னத்துக்கு உபதேசம் வாங்கணும்? அவன் உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லி வீடியோலாம் போட்டு கேட்பாங்க, நீ உபதேசம் வாங்கி என்ன பண்ணுகிற? என்ன பார், நான் தான் ஐயாவோட கரெக்டான ஆளுன்னு என்ன பண்ண போகிறீங்க? சொல்லாமா சொல்லக்கூடாதா? கரெக்டாக இல்லையா? அப்படி ஒரு புரிஞ்சுக்கலாமா இல்லையா? கிட்ட வந்து உபதேசம் வாங்கின பேர் தான் இந்த ஆள் வேற ஆளு சோக்கா பேசிங்கிறான்னு உனக்கு புரியும். அவங்க என்ன நினச்சிப்பாங்க? குடிகாரன் நினச்சிப்பாங்களா? நினைக்க மாட்டாங்களா? உண்மையாக இருக்குதா இல்லையா? உண்மையா இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? அதனால் உபதேசம் வாங்கணும்னு நினச்சேன்னா பணம் இருக்குது, பணம் இல்லைலாம் யோசிக்கக்கூடாது. நேராக வந்து ஒரு 50 நாள் சோறை சாப்பிட்டு என்ன பண்ணேன், நானும் காசையே கேட்குற மாதிரி சில பேர் அது வர போயிச்சுன்னு இருப்பான். வந்து என்ன பண்ணிட்டு போ, உபதேசம் வாங்கிக்கினே விட்டு விட்டு உபதேசம் வாங்கணும், உபதேசம் வாங்கணும், ஆழமாக நினைக்கணும். ஆழமாகவும் நினைக்க வேணாம், அரைகுறையாகவும் நினைக்க வேணாம். என்னவோ நீ ரகசியம் சொல்கிறியாமா, அது எனக்கு கற்றுக் கொடுன்னு கேளு. இல்லைன்னா வானான்னு விட்டு விட்டு நிம்மதியாக இரு. உபதேசம் வாங்கணும், உபதேசம் வாங்கினா அது பெரிய ஆபத்தாயிடும். ஆழமாக உபதேச பைத்தியம் ஆகிடுவே நீ. ஆமாம், யாரை பார்த்தாலும் உபதேசம் வாங்கணும். நீ உபதேசம் வாங்கிட்டியா? நீ உபதேசம் வாங்கினே எப்படி இருந்தது? உபதேசம் கரெக்டாக வேலை செய்யுதா? ஏன் உங்கள் வீட்டுக்காரர் உபதேசம் வாங்கவே இல்லை? நீங்கள் 3 பேரும் ஃப்ரெண்டுங்க தானே, இவர் ஏன் உபதேசம் வாங்கலை? கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அவன் உஷாராக தப்பிச்சிட்டான் இருந்தாலும் சொல்லுவான். இல்லை இவர் சொல்லுவார், நாங்கள்லாம் 50 ரூபா இருக்கும்போதே வாங்கிட்டோம், பாவம் இந்த நிறைய வேலையேறிச்சு சொல்லுவாங்களா? இந்த உபதேசத்தில் பெரிய சண்டையே வந்துடும். அதனால் என்ன பண்ணாதீங்க, சும்மா உங்களை நீங்களே ஏமாத்திங்க. அது தேவைன்னா வந்துடுங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. சும்மா போட்டு குழப்பிக்க வேணாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.